Tamil சினிமாவை தொண்ணூறுகளில் புரட்டி போட்டவர் பிரசாந்த். நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர் போன்ற பல திறமைகள் மிக்க தியாகராஜனின் மகனான பிரசாந்த் சினிமாவில் வெற்றியடைந்தது ஆச்சரியமல்ல. பிரசாந்தின் வெற்றிக்கு தகப்பனான தியாகராஜனும் ஒரு காரணம் என்பதை மறுக்க முடியாது. வைகாசி பிறந்தாச்சு படத்தின் மூலம் பதினேழு வயதில் அரும்பு மீசையுடன் அறிமுகமானவர் பிரசாந்த். தியாகராஜன் திட்டமிட்டு பிரசாந்தை சினிமாவுக்கு அழைத்து வரவில்லை. இயக்குனர் ராஜபாரதியால் இழுத்து வரப்பட்டவர் பிரசாந்த். தியாகராஜனுக்கு கதை சொல்வதற்காக அவரது வீட்டுக்கு சென்ற இயக்குனர் ஒருவர் பிரசாந்தின் அழகை கண்டு மயங்கினார். தனது குடும்பத்தின் மீது சினிமா வெளிச்சம் படாமல் பாதுகாத்தவர் தியாகராஜன். மகன் சினிமாவில் நடிப்பதை தியாகராஜன் விரும்பவில்லை. இயக்குனர் ராஜபாரதி சொன்ன கதை பிடித்ததால் ஒரு படத்துடன் சினிமாவுக்கு முழுக்கு போட வேண்டும் என்ற நிபந்தனையுடன் சம்மதித்தார். முதல் படத்திலேயே பெண் ரசிகைகளின் கனவு நாயகனானார் பிரசாந்த். இந்தியா மட்டுமல்லாது இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளிலும் ரசிகைகளினால் கொண்டாடப்பட்டவர் பிரசாந்த். மலையாள எழுத்தாளர் எம் டி வாசுதேவன் நாயர் தான் இயக்கிய பெருந்தச்சன் படத்திற்காக பிரசாந்த் நடிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார். அவருடைய வேண்டுகோளை தியாகராஜனால் தட்ட முடியவில்லை. அந்த படம் வெற்றி பெற்றதால் பிரசாந்தின் காட்டில் மழை பெய்ய தொடங்கியது. ஒரு படம் என்ற நிபந்தனையை கைவிட்டார் தியாகராஜன். பாலு மகேந்திரா இயக்கிய வண்ண வண்ண பூக்கள் படத்தில் நடித்து தேசிய அளவில் கவனம் பெற்றார். ஆர் கே செல்வமணி இயக்கிய செம்பருத்தி படத்தின் வெற்றியால் நட்சத்திர அந்தஸ்திற்கு உயர்ந்தார். டாப் ஸ்டார் என்ற பெயர் உருவாகியது. மணிரத்னம் இயக்கத்தில் திருடா திருடா, மணிவண்ணன் இயக்கத்தில் ராசாமகன், பவித்ரன் இயக்கத்தில் கல்லூரி வாசல் என அந்த சமயம் முக்கியமான இயக்குநர்களின் படங்கள் பிரசாந்தை உச்சத்திற்கு கொண்டு போய் நிறுத்தியது. இரட்டை வேடங்களில் நடித்து கலக்கிய பிரசாந்தின் ஜீன்ஸ் திரைப்படம் இன்று வரை பலரது விருப்ப தேர்வுகளில் ஒன்றாக இருக்கிறது. கண்ணெதிரே தோன்றினால், ஜோடி, பார்த்தேன் ரசித்தேன், மஜ்னு போன்ற படங்கள் ரசிகர்களின் மனதில் இன்றும் இடம் பிடித்துள்ளன. சுந்தர் சியின் வின்னர் படத்தில் கைப்பிள்ளை வடிவேலும் பிரசாந்தும் நகைச்சுவையில் கலக்கியிருப்பார்கள். ஹரியின் முதல் படத்திலும் பிரசாந்த் தான் கதாநாயகன். காதல் இளவரசன், ஆணழகன் என அழைக்கப்படும் பிரசாந்தை திருமணம் செய்ய பல பெண்கள் ஆசைப்பட்டார்கள். அவருக்கு பெண் கொடுக்க பிரபலமானவர்கள் வரிசையில் நின்றார்கள். மலேசியாவில் உள்ள கோடீஸ்வரர் ஒருவரின் மகளை பிரசாந்துக்காக தியாகராஜன் தேர்ந்தெடுத்தார். ஊரெல்லாம் பத்திரிகை கொடுத்து பிரம்மாண்டமாக திருமணம் நடைபெற்றது. சினிமாவில் வருவது போன்ற அதிர்ச்சியொன்று பிரசாந்தின் வாழ்க்கையில் நடந்தது. ஏற்கனவே திருமணமான ஒரு பெண்ணுக்கு பிரசாந்த் தாலி கட்டிய உண்மை பகிரங்கமானது. திரை உலகமே அதிர்ச்சியடைந்தது. அந்த திருமண பந்தத்தை முறித்துக் கொள்ள தியாகராஜன் முடிவெடுத்தார். மணப்பெண்ணின் வீட்டார் ஒப்புக்கொள்ளாமல் வரதட்சணை கொடுமை வழக்கு தாக்கல் செய்தனர். ஆதாரங்களை காட்டி அதிலிருந்து தியாகராஜனின் குடும்பம் விடுவிக்கப்பட்டது. மிக நீண்ட காலத்தின் பின்னர் அந்தகன் என்ற படத்தை பிரசாந்துக்காக தியாகராஜன் உருவாக்கினார். அந்த படம் பெருவெற்றி பெற்று பிரசாந்தின் திறமை மங்கவில்லை என்பதை உறுதிப்படுத்தியது.
விஜயின் லியோ படத்திலும் பிரசாந்த் நடித்தார். அந்த படத்தில் அவர் ஆடிய டான்ஸ் பலராலும் பேசப்பட்டது. ஹரி இயக்கத்தில் பிரசாந்த் தற்போது நடித்துக் கொண்டிருக்கிறார். ஐம்பது வயதான பிரசாந்துக்கு இரண்டாவது திருமணம் செய்து வைக்க பெற்றோர் விரும்புகின்றனர். பிரசாந்துக்கு திருமணம் எப்போது என கே எஸ் ரவிக்குமார் கேட்டதற்கு, நானும் பிரசாந்தின் அம்மாவும் பெண்ணை தேடிக்கொண்டிருக்கிறோம், விரைவில் அறிவிப்போம் என தியாகராஜன் சொல்லியிருந்தார். ஆனால் இதுவரை விவரம் தெரியவில்லை. ஏற்கனவே ஒரு பாதிப்பில் விழுந்துவிட்டதால் சற்று கவனமாகவே இருப்பார்கள்.